பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுருக்கேன் உங்களோட A to Z market சேனல்லேருந்து. இப்போ ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது நல்ல ஒரு தேர்ட்டி த்ரீ ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குங்க. Six ten square feet of லேண்டில் கீழே ரெண்டு கடை, பேக் சைடில் வந்து டியூப்ளெக்ஸ் வீடு, டூ பெட்ரூம்ங்க. இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. Thousand two twenty square feet of லேண்டில் ஒரு கடை, நல்ல பெரிய ரெண்டு கார் பார்க்கிங், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது வந்து அனகாபுத்தூர் டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இதுலேயே வந்து பஸ் போகிற ரோடு தான் இது, மினி பஸ்லாம் போகுதுங்க. இது வந்து கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு இல்லை மூணு கார் கூட நீங்கள் விடலாங்க. இங்கே வந்து இன்வெர்ட்டருக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின் டோரு, உங்களுக்கு வந்து சவுத் பார்த்து இருக்குங்க. பாருங்கள் கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது கார் பார்க்கிங்கு. இங்கே மெயின் கேட்டுக்கு முன்னாடி, மெயின் டோருக்கு முன்னாடி சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால் தாங்க பா பார்த்துட்டு இருக்கீங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. மேலே ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டிருக்காங்க. இங்கேருந்து இங்கே ஒரு வாஷ் பேஷின் வருங்க. இங்கேருந்து ஹாலோட வியூ காட்டுற பாருங்க, ஃபுல் வியூ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு, மேலே ஃபால் சீலிங்கோட. இங்கேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் கிச்சனுங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிங்க் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியாவுக்கு போகிற ஒரு டோர் தாங்க. இதுலேயே வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து செட்பேக் ஏரியா தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தாங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு நல்லாவே இருக்குங்க இந்த ஏரியாவில். நம்ம ஹால் பார்த்தாச்சு. இது வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஃப்ளஷ் டோர் தான், நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டு சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room, P V C door பண்ணியிருக்காங்க. இதில் உள்ள ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி இல்லை ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சுருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணுவாங்க. மறுபடியும் இந்த பிரம்மாண்டமான ஹால் பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியான டிசைனில் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்து ஷெல்ஃபுல் லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயும் இருக்குங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் இருக்குங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது டைல்ஸ் நல்லா ஒரு அழகான டைல்ஸ் சுற்றி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான். வென்டிலேஷனும் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட இன்னொரு வியூ காட்டுறேன். இங்கேருந்து பெட்ரூமோட வியூ. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.